நல்லா சாஃப்டான சப்பாத்திக்கு இனி மாவு தேய்க்க வேணாம், மாவு உருட்ட கூட வேணாம். இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். அது என்னென்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. நம்ம எப்போ சப்பாத்தி செஞ்சாலும் செஞ்சு வைக்கும்போது சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் சூடு குறைஞ்ச பிறகு ரொம்ப ஹார்டாக மாறிடும். இனி அப்படிலாம் இல்லாமல் 2 நாள் ஆனாலும் நீங்கள் செய்கிற சப்பாத்தி நல்லா சாஃப்டாக பூ போல் இருக்குங்க. அதுக்கு இந்த சின்ன விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இது செய்கிறதுக்கு நல்லா அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. கோதுமை மாவை நல்லா சலிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம சப்பாத்தி ரொம்ப நேரம் ஹார்டாகாமல் இருக்கும். இப்போ நான் ஒரு 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை சேர்க்கும் போது வழக்கத்தை விட மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் செய்கிற சப்பாத்தியும் சாஃப்டாக வரும். அதே போல் நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை நல்லா எண்ணெய் உப்பு சேர்த்து கலந்து கொடுங்க. இப்போ நம்ம இன்னும் தண்ணி சேர்க்கலை. தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி உப்பு சர்க்கரை இதெல்லாம் நல்லா மாவோட மிக்ஸ் ஆகணும். இப்போ நான் எடுத்துருக்கிறது நல்லா சூடான தண்ணிங்க. நான் 2 கப் மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு நான் முதல்ல சேர்க்குறது 3/4 கப் அளவு சூடான தண்ணி. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியோ அப்படி இல்லைன்னா ஸ்பூனோ பயன்படுத்தி கலந்து கொடுங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப சூடாக இருக்கும், மாவுத்தோட நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் இன்னொரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாவு எப்படி இருக்குன்னு உங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். மாவை இது போல் மூடி வச்சிருக்கிறதுனால மாவு ஏற்கனவே சூடாக இருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா சூடு குறைஞ்சதுக்கப்புறம் கையில் லேசாக எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாவை நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுங்க. நீங்கள் அழுத்தம் கொடுத்து பிசையணும்னு எந்த அவசியமும் இருக்காது. ஏன்னா நம்ம சர்க்கரை சுடு தண்ணியெலாம் சேர்த்துருக்கிறதுனால மாவு நேச்சுரலாகவே சாஃப்டாக வந்துடும். நீங்கள் மாவை மிக்ஸ் பண்ணி ஒன்று திரட்டுனால் மட்டும் போதும். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் தொட்டு பார்த்தா மாவு உங்கள் கையில் லேசாக ஒட்டி பிடிக்கணும். மாவு இறுக்கமாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா சாஃப்டாக நீங்கள் தொட்டிங்கன்னா அப்படியே அமுங்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாவு ஊறணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா நம்ம சுடு தண்ணியில் மாவு பிசைஞ்சிருக்கோம். இந்த மாவை நம்ம உடனடியாக சப்பாத்தி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். செய்கிறதுக்கு முன்னாடி மாவு உருண்டைகளை இந்த மாதிரி நீள நீளமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி மாவை உருட்டாமல் தேய்க்காமல் சப்பாத்தி செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் இடியாப்ப குழல் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்க குழல் எடுத்துக்கோங்க. இதில் எப்பயும் இடியாப்ப குழலுக்கு நம்ம போடுற அச்சை விட கொஞ்சம் அந்த ஓட்டை கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இருக்க அச்சு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த அச்சை இடியாப்ப குழலில் போட்டுக்கலாம். நம்ம நீளமாக உருட்டி வச்சுருக்க இந்த மாவை இதில் வச்சுக்கலாம். இது வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெயை இந்த குழல்குள்ளே பூசி கொடுத்துடுங்க. இந்த குழலோட உள் சைடில் நம்ம மேலே மூடுற அந்த குழலோட மூடியிலையும் நீங்கள் எண்ணெய் பூசிடுங்க. இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு உருண்டையை உள்ளே வச்சுருங்க. இந்த மாதிரி முக்கால் பகுதி வரைக்கும் மாவு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்படி நம்ம idiyappam பிழிவோமோ அது போல தான் பிழிய போகிறோம். இந்த மாவு நல்லா லூஸாக இருக்கிறதுனால நம்ம பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. நீங்கள் எப்படி idiyappam பிழியும் போது இருக்குமோ அது மாதிரி நல்லா ஈஸியாக வருங்க. நீங்களே பாருங்கள் எந்தளவு அழகாக இது விழுகுதுன்னு. இந்த மாதிரி நமக்கு முறுக்கு ஷேப்பில் விழுகுங்க. இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் வந்த பிறகு இந்த மாவை நீங்கள் எடுத்து இன்னொரு தட்டுலேயோ இன்னொரு பவுல்லையோ எடுத்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் வைக்கும்போது இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வைங்க. இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ மாவு செஞ்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வைங்க. குழலில் ஒரு முறை ஃபில் பண்ணுற மாவில் எனக்கு 3 போல் வருது. இதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த மாவுகளையும் குழலில் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மாவு எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுக்கிறதுக்குள்ள இந்த மாவு நல்லா எண்ணெயில் ஊறி இருக்கும். நல்லா ஊறின பிறகு இதை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு 3 மெத்தடில் இந்த சப்பாத்தி ரெசிபியை செய்ய போகிறேன். இப்போ நம்ம முதல் மெத்தட் தான் பார்த்துட்ருக்கோம். இது நல்லா உங்கள் கை விரல்னால் இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நல்லா விரித்து கொடுங்க. நம்ம எண்ணெய் போட்டிருக்கிறதுனால மாவு நல்லா லூஸாக இருக்கிறதுனால மாவு நல்லா அழுத்தமாக நம்ம ப்ரெஸ் பண்ணுறதுனால இது நல்லா விரியுங்க. எந்த அளவு மெல்லிசாக நீங்கள் விரிக்கணுமோ அந்த அளவு இதை நீங்கள் விரித்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது மெத்தடுக்கும் சேம் தாங்க. ஆனால் இந்த நீங்கள் ப்ரெஸ் பண்ணுற மெத்தடில் ரொம்ப அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது. லேசாக இந்த மாதிரி அந்த லேயர் பிரியாதவாறு ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது மெத்தடில் செய்ய போகிறது layer parotta தாங்க. இடியாப்பச்சில் பிழிஞ்சிருக்கிறதுனால இது நல்லா லேயர் லேயராக இருக்கும். இதை உங்கள் கை விரலால் நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது இது இந்த மாதிரி நல்லா parotta ஷேப்புக்கு விரிஞ்சு வருங்க. இது நீங்கள் அதிகமாக ப்ரெஸ் பண்ணி விரிக்க தேவையில்லை. இந்த மாதிரி சின்ன சைஸில் வட்டமாக உங்கள் கையால் ப்ரெஸ் பண்ணாலே போதும். பொதுவாக parotta செய்யணும்னா பெரிய ப்ராசஸ்ங்க. இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக நீங்கள் layer parotta செஞ்சிடலாம். எந்த வித சிரமமும் இல்லை. நிறைய பேருக்கு parotta செய்யணும்னா மாவை விரித்து அதை நீங்கள் ரோல் பண்ணி லேயர் வர்றதுக்கு சிரமப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மெத்தடில் நீங்கள் layer parotta கோதுமை மாவில் செய்யலாங்க. இப்போ மூணாவது மெத்தடு, நான் இதுக்கு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையும் இந்த உருட்டும் பயன்படுத்தி மாவை நல்லா இந்த மாதிரி விரித்து எடுத்திருக்கேன். மாவு உங்களுக்கு வட்டமாக வரலை, கோணல் மாணலாக வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவோட மேலே கொஞ்சமாக குக்கிங் ஆயில் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்து இந்த மாதிரி பூசி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவை அதோட ஓரப்பகுதியில் இது போல் ஒரு மடிப்பு, இந்த சைடு ஓரப்பகுதியில் ஒரு மடிப்பு, இப்போ மேலே இருந்து ஒரு மடிப்பு, இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ கீழே இருந்து ஒரு மடிப்பு, இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா இது நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக ட்ரையான மாவை தூவிட்டு இது நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்தீங்கன்னா நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் layer parotta கிடைக்குங்க.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த 3 மெத்தடும் ரொம்ப சிம்பிளான மெத்தடு, யாருனாலும் செய்யலாம். பிகினர், பேச்சுலர்னு யாருக்காக இருந்தாலும் இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக செய்ய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம செஞ்சு வச்ச இந்த சப்பாத்தி parotta எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இது நீங்கள் செய்யும்போது தவா நல்லா சூடாக இருக்கணும். ஆனால் நீங்கள் இதை போட்ட பிறகு தவாவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் எண்ணெய் விடாமல் 2 சைடும் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் எடுத்தீங்கன்னா உங்களோட சப்பாத்தி, லேயர் பரோட்டான்னு எல்லாமே நல்லா சாஃப்டாக பூ போல் கிடைக்குங்க. ஹோட்டலில் கொடுக்குற மைதா parotta செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோதுமை parotta செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.